shirk ரசூலுல்லாஹ் எப்படி ஒழிச்சாங்க? ஏய் கபர் முட்டி அப்படின்னு சொன்னாங்களா? ஏ கபர் வணங்கி அப்படின்னு சொன்னாங்களா? இதனால தானே கோபம் வருது, அதனால தானே ஒட்டக்கூடாதுங்கிறான், இதனாலதான் ஒட்டியே திருவேங்கிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல காஃபிர் ஒருவர், அவர் கொஞ்சம் உயர் குடும்பத்திலே பிறந்தவர். அந்த அன்னைக்கு வந்து குலம் கோத்திரமாகத்தானே வாழ்ந்து வந்தார்கள். கொஞ்சம் உயர் குலத்தில் பிறந்த அந்த தலைவர் ரசூலுல்லாஹ் வந்து திட்டு திட்டுன்னு திட்டினார். ரசூலுல்லாவை திட்டு திட்டுன்னு திட்டினார். அநியாயம் பண்ணிட்டேன், என் சமூகத்தை பிரிச்சுட்ட, என் சிலைகளை எல்லாம் வந்து இல்லாம ஆக்கிட்ட, பாரம்பரியமா நாங்கள் செய்துட்டு வந்த வடமைகளை எல்லாம் அழிச்சிட்ட, அப்படி இப்படின்னு பயங்கரமா திட்டார். நம்ம யாரையாவது திட்ட விட்டுருவோமா? இன்னைக்கு திட்ட விட்டுருவோமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமைதியா அப்படி சிரிச்சுட்டே இருங்க. இது சுன்னத்து, இதை ஃபாலோ பண்ணுங்களா இன்ஷா அல்லாஹ். திட்டி எல்லாம் முடிச்சு ஒரு ஆள் அப்படித்தானே ஒரு அரை மணி நேரம் நின்று திட்டு திட்டி தீர்த்து சோர்ந்துருவார்ல, சிரிச்சுட்டே உட்காந்துட்டு அவன் கடைசியில் என்னடா மனுஷன் இவ்வளோ நேரம் திட்டினாலும் அந்த ஆள் சிரிச்சுட்டே இருக்காரு. முடிச்சோன்னே முடிச்சிட்டிங்களா சொல்ல கேட்டான். திட்டி முடிச்சிட்டியா? ஆமாப்பா முடிச்சிட்டேன். சரி இங்கே வாங்க இப்போ பேசுவோமா? முதல்லயே என்ன செய்யக்கூடாது, அவன்கிட்ட போய் தாவா பண்ணால் அவன் அறுக்கிற அறுப்புல நம்ம தெரிச்சிருவோம். முதல்ல அவரை அறுக்க விட்டு பேச விட்டு அவருடைய ஆத்திரத்தை எல்லாம் குறைய விட்டுட்டு தான் நம்ம பேச ஆரம்பிக்கணும். சரி இப்போ பேசுவோமா? நீ யாரை வணங்குற கேட்டான். நீங்கள் யாரை வணங்குறீங்க? ஒ சித்தத்துன் ஃபில்லர்லை ஒசாபயாத்துன் ஃபிஸ்ஸமா. இந்த ஆளு சொன்னார், ஆறு பேரை பூமியில் வணங்குறேன், ஒரு ஒரு கடவுளை வானத்தில் வச்சிருக்கிறேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷிர்க்கை ஒழித்த விதம், ஷிர்க்கை ஒழித்த விதம் சொல்ல கேட்டாங்க. சரி, இங்க இங்க ஆறு, வானத்துல ஒண்ணு, ஏழு. இந்த பூமியில இருக்கக்கூடிய தன்மைகள் என்ன, வானத்தில் இருக்கக்கூடியவனுடைய தன்மை என்ன? அது கீழே இருக்கிறதெல்லாம் வந்து லாத்து, உஸ்ஸா, நசரு அப்படிங்கிற கடவுளுடைய பேரெல்லாம் சொல்லிட்டு வானத்துல இருக்கிறவன் பேர் அல்லாஹ். அன்னைக்கு அல்லாங்கிற கடவுளை ஏற்றுக்கொண்டாங்கிறத நம்ம நிறைய ஹதீஸ்ல பார்த்துருக்கிறோமே. சரி, இப்ப அல்லாங்கிற வானத்தில் இருக்கக்கூடிய அல்லாஹ்னு சொல்றியே, அல்லாஹ் ஒரு விஷயத்தை உனக்கு தரணும்னு நினைச்சிட்டான், ஒரு தீங்க ஏற்படுத்தணும்னு நினைச்சிட்டான், இந்த ஆறு பேரும் சேர்ந்து அதை தடுத்துற முடியுமான்னு கேட்டாங்க. கேட்கிற விஷயத்தை பாருங்க, அந்த துணி மிக மிக எளிமையான ஒரு விளக்கம். இந்த ஆறு பேரால சேர்ந்து அந்த அல்லாஹ்வினால் ஏற்படக்கூடிய தீங்கை தடுத்து விட முடியுமா? அது முடியாது. சரி, அந்த அல்லாஹ் உனக்கு தடுக்கிற ஒரு விஷயத்தை இந்த ஆறு பேரும் சேர்ந்து உனக்கு தர முடியுமா? அதுவும் முடியாது. அப்புறம் எதுக்கு இந்த ஆறு பேரு? ஒதுக்கிரு. இந்த ஆறு பேரால அவனை மீறி உனக்கு நன்மையும் செய்ய முடியாது, அவனை மீறி உனக்கு தீங்கும் செய்ய முடியாது. அப்புறம் எதுக்கு இந்த ஆறு? ஆமா, நானும் அதானே யோசிக்கிறேன், இந்த ஆறு எதுக்கு? இப்ப அந்த ஒன்னே போதுமே.
சரி, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்னா முஹம்மது ரசூலுல்லாஹ். இதுதான் ஒரு சிம்பிளான விஷயம். இதுக்கு போட்டு நம்ம லட்சக்கணக்கில் செலவு பண்ணி, கோடிக்கணக்கில் செலவு பண்ணி, எல்லாவனையும் திட்டி தீர்த்து, அங்கேயும் போய் கொஞ்சம் பேரை திட்டி, அதனால ஒரு மாற்றமும் சமூகத்தில் ஏற்பட போறதில்லை. பிரிவினைகள் தான் அதிகமாகும். அடியும் தடியும் வெட்டு குத்து. ஏற்கனவே இப்போ ஒரு பதினஞ்சு கேஸு பதினஞ்சு ஊர்ல பதிவாயிருச்சு. இதுதான் நடக்குமே தவிர சுன்னத்துகளுக்கு உயிரோட்டம் கொடுத்தால் இன்ஷா அல்லாஹ் மாற்றம்.